ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜனவரி மாதம் தான் இதே மாதிரி பொங்கல் சீசன் முடிஞ்சதும் எல்லாம் பொம்மர் ஸ்டார்ட் ஆகிற டைமில் போலீஸ் ரைடுன்னு சொல்லிட்டு வந்து ம அவங்களே மரமேறிங்களெல்லாம் கூட்டின்னு வந்து முட்டியெல்லாம் மேலேருந்து அப்படியே கழட்டி கழட்டி கீழே விட்டாங்க. மரமேறிங்கெல்லாம் பயந்து அங்கங்கே கொல்லிக்காடுக்கு இந்த மாதிரி பயந்துன்னு போயிட்டாங்க. திரும்ப போலீஸ் அவங்களெல்லாம் தேடுற மாதிரி இவர் என்ன பண்ணாரு, இவரும் அப்படியே மறைஞ்சிட்டு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிட்டாரு. அப்புறம் நானும் தோட்டத்தில் இருந்தேன். அப்போ வந்து கேட்குறாங்க, நானும் எங்கள் மாமியாலாம் இருக்கும்போது இங்கே மரம் ஏறுறது யார் அவங்ககிட்ட கேட்கும்போது தெரிலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன யாருன்னு கேட்கும்போது எங்கள் பொண்ணு, ஏன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்கிறது சும்மா வந்துங்கிறா, மருமகன்னு சொன்னால் கூட்டின்னு போயிடுவாங்க இல்லையா, அந்த பயத்தில்
மருமகளை மருமகளை மகன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு அந்த தமிழ்நாடு காவல்துறை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்காங்க.
வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க தே இது பார்த்துட்டு போயிட்டாங்க. திரும்ப அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு பெங்களூருக்கு போயிட்டோம். பெங்களூருக்கு போயிட்டு வந்து திரும்ப ரெண்டு வருஷம் உண்டாயிருனாரு. இதே மாதிரி மாமூல் கட்டி தான். மாமூல் கட்டி ஏறும் போது என்ன பண்ணாங்க, கரெக்டாக முட்டி ஏற்றி ஒரு வாரம் கூட ஆகாது திரும்ப கழட்டு வச்சாங்க. அதுக்கப்புறம் சலிச்சு திரும்ப போயிட்டோம். கிட்டத்தட்ட இப்போ பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு பதினாலு வருஷம் பதிமூணு வருஷமே பெங்களூர்ல இருந்தோம். அதுக்கப்புறம் சென்டரில் வரும்போது பார்த்தா முட்டி ஏற்றிருப்பாங்க. அவர் கேட்டால் மாமூல் கட்டியிருக்கிறோம், இன்னும் கல் உள்ள சுண்ணாம்பு தான் தரணும், கல் விட்டா மாற்றிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு வாரம் பத்து நாள் இருப்பாங்க, திரும்ப கழட்டு வச்சிருவாங்க. அதே மாதிரி ஆச்சு. திரும்ப இப்போ மூணாவது வருஷத்துல ஒருத்தர் முட்டியெல்லாம் ஏற்றி இருந்தாரு. அப்புறமா சுண்ணாம்பு தேவை தான் அவங்க சொல்ற வரைக்கும் காத்திருந்தாரு. அப்புறமா விட்டுட்டாங்க, சொ விடலன்னு சொல்லிட்டு அவங்க தோப்புல இருந்தாங்க, எங்களுக்கு தெரியல. அப்புறம் பார்த்தா திடீர்னு பிடிச்சின்னு போய் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அந்த நாள் என்னாச்சு, வெறுத்து போச்சு. மாமூல் கொடுத்தாலும் பிடிச்சின்னு போய் ரிமாண்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இதாயிருச்சு. ஆனா போன வருஷம் சங்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறமா கல்லுல நியாயம் இருக்கு, அது தப்பு இல்லை, அதுக்கு ரிமாண்ட் கேஸ் இல்லை, இவங்க பொய்யான கேஸ் போடுறாங்கன்னு தெரிஞ்சு, அதனால அது மேல இருக்கிற தடியை நம்ம உடைக்கணும்ன்ட்டு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இது முன்னெடுத்து தயாரா இருக்கிறோம்.
போலீஸ் வந்து மிரட்டுன்னு சொல்லி.
இப்ப என்ன காரணத்துக்காக நீங்க வந்து கல் இறக்கி வைக்கிறீங்க?
கல் நியாயமானது, மக்களுக்கு உணவா
உணவு.
உணவு.
இருக்குது, அது எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால நான் தைரியமா முன்னாடி நிக்கிறேன். அதே முட்டி ஏத்துனதும் இதே சொந்த பிரச்சனையால ஸ்டேஷனுக்கு போச்சு, கூட்டிட்டு போய் மிரட்டினாங்க. ஒரு ஒரு நாள் நான் சங்கத்தாளுங்களெல்லாம் கூட்டிட்டு போனோம், வந்து பேசிட்டு வந்துட்டாங்க. திரும்ப அதோட உள்ள திரும்ப வந்தாங்க, உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்குன்னு திரும்ப கூட்டிட்டு போனாங்க. தைரியமா நான் பேசினேன். அவரு பயந்தான், மூ மூணு தலையாட்டுறாரு, கழட்டிடுவியா உன் கழட்ட மாட்டியா உன் எல்லாம். நான் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டேன். வெளியே இருந்தேன், இங்கே பேசிட்டே இருந்தேன். அப்போ கூப்பிட்டு கேட்டாங்க, கழட்ட முடியாது. நம்ம அவர் கழட்டுறன்றாரு, நீ கழட்ட முடியாதுன்ற. கழட்ட முடியாது சார்ண்ணே, கல்லுக்கான கேஸ் என்னவோ ஃபோர் ஒன் சி போடுங்க, வேற எந்த கேஸும் போடாதீங்கண்ணே. அப்புறமா அவங்க ஆதரவாக பேசினாங்க. நாங்களும் எதுவும் இல்லைம்மா, மேலாட பிரச்சனை எங்களுக்கெல்லாம் தெரியுது கூப்பிட்டுதுனாங்க. நாங்கள் தொடர்ந்து கல் கேஸ் போட்டுட்டே இருப்போம், நீ எவ்வளோ ஃபைன் கட்டணும், நாங்கள் கேஸை நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதோட இல்லை, திரும்ப கல்லால் வந்தாங்க. அவங்க அதிகாரம் எப்படி இருந்துச்சுன்னா வாடா போடான ரேஞ்சில் இருந்துச்சு. தூங்கிட்டு இருந்தாரு. என்னடா இவ்வளோ நேரம் தூக்கம் உனக்கு, சொன்னா கேட்க மாட்டியாடா, சாயந்தரம் வருவேன், கழட்டியே ஆகணும், இல்லைன்னா சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை வச்சு ரிமாண்ட் பண்ணிடுவான்னு மிரட்டினாங்க.
நல்லா விட்டா பேசுவாங்க.
பார்த்துக்கலான்னு இருந்தோம். அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு டைமும் வந்து கேஸ் எல்லாம் எழுதிட்டு போனாங்க. ஆனால் அடுத்த டைம் வரும்போது மரியாதை வேறையா இருந்துச்சு. சங்கத்தை பற்றி எல்லாம் சொல்லியாச்சு.
போராட்டம்
அதே கல்லால் போலீஸு என்ன மிரட்டினான்னா.
அதே என்ன என்ன பண்ற ஏதுப்பான்னு கேட்டாங்க.
போராட்டம்
அப்புறம் தன்மையாக வந்துட்டாங்க. சங்கமா போலீஸான்னு பார்க்கும்போது நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்னொரு டைமும் வராதெல்லாம் இல்லை, இங்கேருந்து கம்ப்ளைண்ட் போயிட்டே இருக்கு. கம்ப்ளைண்ட் சும்மா அது எங்களை பர்சனல் பிரச்சனைல போயிட்டே இருக்கு. வராங்க, கேட்குறாங்க. அப்புறம் என்னென்ன இந்த சங்கத்தில் என்னவா இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க எல்லாம் கேட்டு சரி நியாயமாக நடந்துக்குவாங்க அந்த அளவுக்கு வந்துட்டாங்க. நானா தைரியமாக இருக்கிறோம், விழிப்புணர்வாக இருக்கும்.
விழிப்புணர்வா இருக்கணும்.
எதை வச்சு?
இல்ல இவங்க இப்படி இல்ல இவங்க இவங்க இப்படி பண்ணதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்களோட விழிப்புணர்வு தான். இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க போலீஸ்ல என்ன பேசணும், கல்லுனா என்ன அப்படிங்கிற புரிதல் அடிப்படை வந்ததுனால இப்ப தைரியமா அவங்க பேசுறாங்க. அவங்க மிரட்டுறாங்களா இல்ல சும்மா நம்மள சுத்தி விடுறாங்களா, அவங்க என்ன பேசுறாங்கன்ற புரிதல் நமக்கு வந்துருது. அந்த புரிதல் இல்லை அப்படின்னா அவங்க மிரட்டும் போது நம்ம பயந்துக்கிறோம்.